மரியாதைக்குரிய நமது கல்வி அமைச்சர் மிஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் சக நண்பர்களே பெற்றோர்களே ஆசிரியர்களே எனது அன்பான குழந்தைகளே நீங்க என்ன இன்னைக்கு மேடைக்கு இன்வைட் பண்ணது ஒரு கெஸ்டா தான் ஆனால் நான் இங்க வந்ததுக்கான காரணம் எனக்குள்ள ஏற்பட்ட அந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காகவும் தான் இது என் வாழ்க்கையோட ரெண்டாவது ஜென்மம்னு உங்களை தெரியும் கொஞ்ச நாள் முன்னாடி இந்த நான் போயிருக்க வேண்டியவன் தான் இன்னைக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்க பக்கத்திலே இருக்கிற ஒரு சின்ன பொண்ணாலதான் தான் ரொம்பவே வித்தியாசமான பேரு அந்த பொண்ணுக்கு இந்தியா அதை விட வித்தியாசமானது அவளோட வாழ்க்கை முறை சார் ஒன்பது வருஷமா எந்த பிரைமரி எஜுகேஷனுமே படிக்காம ஸ்ட்ரைட்டா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி ஹையர் எஜுகேஷனுக்கு போன பொண்ணு தான் நம்ம இந்தியா இந்த தருணத்தில் அழைக்கிறேன் அன்னைக்கு இந்த குழந்தை பண்ண முதல் உதவினால தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் ஒருவேளை இந்தியாவுக்கு அந்த முதல் உதவியோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம இருந்திருக்கலாம் அதை தெரிஞ்சிருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை அன்னைக்கு நீ என்ன பண்ணனு உனக்கு தெரியுமாமா தெரியும் சார் அதுக்கு பேரு தான் சிபிஆர் நீங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு அப்பா தான் இதெல்லாம் உனக்கு சொல்லி கொடுத்ததா ஸ்கூல்ல சொல்லி தராத நிறைய விஷயங்களை எங்க அப்பா சொல்லி கொடுத்திருக்காரு இது ஒரு சின்ன விஷயமே இல்லை இந்தியாவோட அப்பா மேடைக்கு வருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் சோமன் எனக்கு முன்னாடியே தெரியும் சார் இந்த ஊர்ல என்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல வந்து குரல் கொடுப்பாரு சோமனும் அவனோட போராட்டத்தை பத்தியும் என்னை விட அதிகமா தெரிஞ்சவங்க இந்த ஊர்க்காரங்க தான் சோமன் ஓரிரு வார்த்தைகள் உங்க பொண்ணு இந்தியாவை பத்தியும் உங்களை பத்தியும் உங்களோட சிந்தனைகள் பத்தியும் எல்லாருக்கும் வணக்கம் பல இடங்களில் பலவிதமான தோல்வியை பார்த்த மனுஷன்தான் வீட்லேயும் ஊர்லேயும் என்ன ஒரு தான் எல்லாரும் பார்த்துருக்காங்க எனக்கு நிறையா பட்டப்பேரும் இருக்குது லூஸு கிருக்கேன் இப்படி நிறைய பேர் இருந்துச்சு என்னை விட அதிகமாக அதை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும் சுற்றி இருக்கவங்களை கஷ்டப்படுத்தாமல் யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காம வாழணும்னு தான் நான் முயற்சி பண்ணியிருக்கேன் அதுலேருந்து ஒரு சின்ன விஷயத்த நான் என் குழந்தைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன் வெறும் வார்த்தையால மட்டும் அதை சொல்லாம அவளுக்கு பிராக்டிக்கலா சொல்லி கொடுத்துருக்கேன் அப்பதானே அவளுக்கு எல்லாமே ஈஸியா புரியும் தான் என் பொண்ணால் அன்னைக்கு சிபிஆர் பண்ண முடிஞ்சது இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க இங்க டக்குன்னு தீ புடிச்சு வச்சுக்கோங்களேன் நம்ம என்ன பண்ணுவோம் வீட்டுக்கு போவோம் என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவேன் நிறைய ஓட வேண்டியது அதுக்குதான் சோமா தீ அணைப்பு சிலிண்டர் இருக்குதுல்ல அதை யூஸ் பண்ண வேண்டியதான் சரி இங்க இருக்க எத்தனை பேருக்கு ஃபயர் எக்ஸ்டிங்கூஷன் சிலிண்டர் யூஸ் பண்ண தெரியும் சார் நம்ம நம்ம சேர்த்து இதையும் சொல்லி கொடுத்துருக்கணும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பயன்படக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்காம அப்புறம் எதுக்கு சார் அந்த படிப்பு கடமையும் பொறுப்பையும் மறக்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாகும் போதுதான் அந்த ஊரே நாசமா போகுது ஒரு பைக் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அந்த ரோடு போட்ட கான்ட்ராக்டரை மட்டும் குத்த சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை ஹெல்மெட் போடாத நம்ம பொறுப்பு தனத்தை பத்தியும் நம்ம யோசிக்கணும் நோயாளிகளை ஏமாத்துற ஹாஸ்பிட்டல் மட்டும் இல்ல கேன்சர் வரும்னு தெரிஞ்சும் கெமிக்கலை யூஸ் பண்ற விவசாயி கூட ஒரு துரோகி தான் நம்ம இன்னைக்கு ஒரு இடத்துல செய்யற தப்ப வேற ஒரு இடத்துல இன்னொருத்தவங்க நமக்கு செய்வாங்க நம்ம குடிக்கிற பால்ல இருந்து சாப்பிட்ற மீன் வரைக்கும் எல்லாத்துலேயும் கெமிக்கல் கலந்துருக்கு சக மனுஷனை மனுஷனாக மதிக்கிற ஒரு அழகான உலகத்தை நமக்கு வேற யாரும் உருவாக்கி தர மாட்டாங்க நமக்கு நாம தான் உருவாக்கிக்கணும் மனுஷங்களை நம்ம நேசிக்க ஆரம்பிச்சோம்னா அப்புறம் எப்படி நம்ம அவங்கள பொறுப்பு இல்லாமல் நடத்துவோம்னு சொல்லுங்க என்னோட இந்த பெரிய கிருதா நான் மற்றவங்க மேலே வச்சிருக்க ரெஸ்பான்சிபிலிட்டியை மறந்துட கூடாதுங்கிறதுக்காக வச்சிருக்கேன் இதை பாக்குற பல பேர் என்ன பைத்தியக்காரன் கிண்டல் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது ஒரு சின்ன இரும்பு துண்டை கூட ஒரு நல்ல கத்தியாக மாற்ற முடியும் உருவாக்கவும் தேவையில்லாத எதுவா இருந்தாலும் அழிக்கிறதுக்கும் தெளிவான மனசையும் தான் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குவாலிட்டின்னு நான் நினைக்கிறேன் இதை மட்டும்தான் நான் எல்லா இடத்துலையும் சொல்ல அதையே தான் நான் என்னோட குழந்தைக்கு இது வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன் என்னோட நம்பிக்கை எனக்கு தெரியும் காரணம் நான் சொல்லி என்னதான் போட்டி போட்டாலும் நம்ம பெரிய பிரச்சனை வந்த நேரத்துல எல்லாம் நாம எல்லாரும் ஒன்னதா இருந்திருக்கோம் அதனாலதான் சொல்றேன் எந்த ஒரு பெரிய பிரச்சனை இருந்தாலும் நாம சரி பண்ணலாம் மனிதன் அப்படிங்கிறது எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்டஈடு கொடுத்தே ஆகணும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நஷ்டஈடு கொடுத்தே

இதுவரை போராடுவோம் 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 இதுவரை போராடுவோம் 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 இதுவரை போராடுவோம் டாபிக் என்ன சார் இந்த கொரோனா டைம்ல வெள்ளம் வராதது இந்த உலகம் முழுக்க லாக் டவுன்ல இருந்ததுனால தான சோமன் சொல்றான் அது அவனோட நம்பிக்கை அதுக்கு அதுக்காக எல்லா வருஷமும் இயற்கை காப்பாத்துறதுக்காக நம்ம ஊர்ல லாக் டவுன் வைக்கணும் அதை இந்த உலகமே பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு அவன் சொல்றான் சரிதான் சற்று சற்றுமுன் கிடைத்த செய்தி இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் கனத்த மழை வரும் என்று வானிலை அறிக்கை தெரிவித்துள்ளது ஊரெங்கும் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது மக்கள் வெளியே வர வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறது